Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ட்ரெயினில் கூட்டமாக போகிறது, கும்பலாக போகிறதெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இதை என்னன்னு சொல்கிறது, ட்ரெயின் எங்கன்னு தேட தான் வேணும். அந்த அளவுக்கு அதை மறைக்கிற அளவுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம். நம்ம நாட்டில் மக்கள் தொகை இந்த அளவுக்கு இருக்குதா அப்படின்னு இந்த குறிப்பிட்ட இடத்த பார்க்கும்போதே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவும் ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம்லனா சொல்லவே வேண்டாம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பாம்பு முன்னாடியே கால்பந்து விளையாடிட்டு இருக்கிறவரை பார்க்குறோம். அந்த பாம்பும் அவரை வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்குது. இந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக அப்படி தான் தோணுது. அதை விட இங்கே இவர் ரெண்டு பாம்புகளை விட்டுட்டு அதுக்கு பாடம் நடத்திட்டு இருக்கிறாரு. புக்கில் இருக்கிறது எல்லாம் படிச்சு கொடுத்து நாளைக்கு பரீட்சை வைக்க போறாரோ என்னவோ தெரியல. ரொம்ப கீழ்ப்படிதல் உள்ள பாம்பு போல அசையாம நின்று பாடம் கவனிக்கிறத பார்த்தா அப்படித்தான் இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இவர் இந்த பை நிறைய பிரெட் துண்டுகள் கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த குரங்குகள் சாப்பிட்றதுக்காக. ஆளை பார்த்தது தான் உண்டு. மொத்த குரங்குகளும் ஒரே இடத்துல ஆஜராயிருக்கு. பையை பிரிக்கிறதுக்குள்ள எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான், அவரு கொடுக்கல, எல்லாமே அள்ளிட்டு போயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றா கொடுத்து எப்போ சமாளிக்க முடியும்? அதனால மொத்தத்தையும் கொட்டிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு கரையில உட்காந்துட்டாரு. குரங்குகள் ஒரு சின்ன துண்டு கூட விடாம எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியில அவரையும் சூழ்ந்து இப்படி உட்கார்ந்துருக்கு. மொத்த குரங்குகளோட பாசத்துல நனைஞ்சிட்டாருன்னு தான் சொல்லணும். ஆனாலும் இந்த ஒரு பை கண்டிப்பா போதாதுதான். அடுத்தது இங்க ராத்திரி நேரத்துல கார்ல போயிட்டு இருந்தவங்க திடீர்னு வண்டியை நிறுத்தினாங்க. ரோட்டுக்கு குறுக்க என்னவோ போன மாதிரி தெரிஞ்சுது. ஆமா, அது ஒரு மலைப்பாம்பு, ரொம்ப பெரிய சைஸ் தான். கடைசியில ரோட்டு நீளத்தை விட அதுதான் பெருசா இருந்திருக்கு. இவ்வளோ பெரிய மலைப்பாம்பா அப்படின்னு பிரமிச்சு தான் போனாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த வண்டியை பார்த்ததும் அங்கிருந்து வேகமா நடந்து வந்த ஒரு புலியை பாக்குறோம். வந்த புலி ரொம்ப ஆர்வமா இந்த கார் கண்ணாடியை தான் பார்த்துட்டு இருக்கு. இந்த கண்ணாடி மேல அதுக்கு என்னவோ கண்ணு. கடைசி வரைக்கும் கண்ணாடியை கவனிச்சிட்டு இருந்ததுனால இங்க இருக்கிற ஆட்களை கண்டுக்காம அது பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சது. இந்த புலி பாக்குறதுக்கு தான் ஒரே மாதிரி இருக்கும். ஆனா இந்த புலியோட கோடு, அதோட கலர் இதெல்லாம் வச்சு அதை 9 வகையா பிரிக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு ஏத்த மாதிரி அதோட உருவம் சின்ன சின்ன மாறுதலோட இருக்கும். இதனாலே வங்காள புலி, சைபீரிய புலி அப்படின்னு இதுல 9 வகைகள் பார்க்க முடியுமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல சிட்டிக்குள்ள நுழைஞ்சு அட்டகாசமா அங்கங்க நடமாடிட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். நல்ல வேளையா அந்த இடத்துல ஆட்கள் யாரும் நடமாடல. ஒரே ஒரு வாட்ச்மேன் இருந்தாரு. அவரும் கரெக்டா இந்த ரூமுக்குள்ள இருந்துட்டாரு. உள்ள இருந்து எட்டி பார்த்து வேலையை முடிச்சிட்டாரு. வெளியே வராத வரைக்கும் ரொம்ப நல்லதுதான். எல்லாத்தையும் நல்லா சுத்தி பார்த்துட்டு மறுபடியும் ரோடு கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போயிடுச்சான் இந்த சிங்கம். அடுத்தது இங்க இந்த வீடியோல தண்ணிக்குள்ள விழுந்த ஒரு பாம்பை பிடிக்கிறதுக்காக உள்ள இறங்குறவங்களை தான் பாக்குறோம். இந்த பாம்பும் கரெக்டா ஆள் நிக்கிற இடம் பார்த்து வந்து படம் எடுத்து நிக்குது. கரெக்டா அதை தூக்கி மறுபடியும் மேல இருக்கிற ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க. தண்ணிக்குள்ளே நீந்தி மேல வர முடியாம இருந்ததை கடைசியில எப்படியோ மேல கொண்டு வந்து சேர்த்தாச்சு. இது விஷமுள்ள பாம்பு தான், பாக்குறதுக்கே மிரட்டலா இருக்குதுல்ல. அடுத்ததான் நம்ம இங்க இந்த வீடியோல பாக்குறது ராஜஸ்தான்ல இருக்கிற எலி கோயில். ஆமா, அந்த கோயில்ல நிறைய எலிகளை தான் பார்க்க முடியும். கண் பார்க்குற தூரமெல்லாம் எலி இருக்கும். அந்த அளவுக்கு எலிகள் இந்த இடத்துல பெருகி போயிருக்குது. இந்த எலிகள் சாப்பிட்றதுக்காக தனியா பால் கூட வைக்கிறாங்க. ஒரே இடத்துல இத்தனை எலி இருக்கிறதுனால இது எலி கோயில் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நிறைய எலிகள், எங்க போனாலும் எலியை தான் பார்க்க முடியுமா. இந்த எலிகளுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாற்று கதையே இருக்குது. இந்த கோயில்ல மட்டும் ஒரு 20,000 எலிகள் வரைக்கும் இருக்குமா.
இந்த எலிகள் குடிச்ச பாலை தான் பிரசாதமா வழங்குறதாவும் சொல்றாங்க. எலிகள் நல்ல வசதியா வாழ்றதுக்காகவே இந்த இடத்த அதுக்கு ஏத்த மாதிரியே வடிவமைச்சிருக்கிறாங்க. அதாவது அது ஓடி ஆடி விளையாடுறதுக்கு நிறைய சின்ன சின்ன ஓட்டைகள்லாம் போட்டு அதுக்கு ஏத்த மாதிரியே எல்லாமே செட் பண்ணியிருக்காங்களாம். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பார்க்ல இருந்து தப்பி வெளியே வந்து ரோட்ல நடமாடிட்டு இருக்கிற ரெண்டு காண்டாமிருகத்தை தான் பாக்குறோம். பூங்காவில் இருக்கிறவங்க தேடி வரது வரைக்கும் இப்படி நல்லா நடமாடிக்கிட வேண்டியதுதான் அப்படின்னு ஊரை வேடிக்கை பார்த்துட்டே நடக்குது. இதை பார்த்தவங்க எல்லாம் போட்டோ எடுத்து அதுக்குள்ள தகவலும் சொல்லிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல வித்தியாசமா பிறந்த ஒரு பசுமாடு தான் பாக்குறோம். இந்த பசுமாடுக்கு 6 கால் இருக்கு, 2 கால் முதுகுல இருக்குது. வித்தியாசமா இந்த மாடை எல்லாரும் நேர்ல வந்து பார்த்து ரொம்ப ஆச்சரியமா வழிபட்டு போறாங்களாம். அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த மீன்களுக்கு பொறி கொடுக்கறத தான் பாக்குறோம். எல்லாரும் ஒரே நேரத்துல சாப்பாடு கொடுக்கறதுனால குளத்துல இருக்கிற ஒட்டுமொத்த மீன்களுமே இதே இடத்துக்கு வந்து குவிஞ்சிருக்கு. எல்லாருமே இந்த மீன்கள் சாப்பிட்றதுக்கு நிறைய தீவனங்கள் போடுறாங்க. தண்ணியை விட மீன் தான் அதிகமாக இருக்கும் போல. ஆனால் எவ்வளோ பொறி போட்டாலும் ஒரு நிமிஷம் கூட அதில் இல்லை, எல்லாமே காணாமல் போயிருது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப தைரியசாலியான ஒரு பாட்டியை தான் பார்க்குறோம். ரோட்டில் ஒரு பாம்பு அங்கே இங்கேயும் போயிட்டு இருக்கிறத பார்த்ததும் அழகாக அதை இழுத்து கொண்டு போய் தூரமாக கொண்டு விட்டுட்டு வராங்க. இது படம் எடுத்து ரெடியாக இருக்கிற ஒரு விஷப்பாம்பு தான். ஆனால் அந்த பாட்டி பாருங்களேன், அந்த பாம்பு ரோட்டில் நடமாடுறதை விட இந்த தூரத்தில் காட்டில் போய் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி புதரில் கொண்டு விட்டுட்டு வராங்களாம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரயில்வே தண்டவாளத்தில் நடமாடிட்டு இருக்கிற ஒரு மாடை தான் பார்க்குறோம். சரியா அந்த நேரம் பார்த்து ஒரு ட்ரெயினும் அந்த பக்கமாக போகுது. கரெக்டாக அந்த மாடு ஜஸ்ட் மிஸ்ல இந்த பக்கம் வந்து சேர்ந்துடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வயல்வெளியெல்லாம் அழகாக நடமாடிட்டு இருக்கிற ஒரு புலியை தான் பார்க்குறோம். காட்டிலிருந்து ஊருக்குள்ள வந்திருக்கு. மெதுவாக அந்த பக்கம் நடமாடிட்டு ஆட்கள் எல்லாம் வரதை பார்த்ததும் ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பாரம் தாங்க முடியாமல் பாரம் ஏற்றிட்டு வர ஒரு லாரியை தான் பார்க்குறோம். இது எப்படி தான் நேராக நிற்கிதோ தெரியல, நகர முடியாமல் நகர்ந்து போயிட்டு இருக்கு. ஒரு சின்ன இடத்த கூட வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு எல்லா இடத்துலையும் எல்லாமே கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த பாரம் தான் வண்டியை தூக்கிட்டு போகுதா, வண்டி பாரத்தை தூக்கிட்டு போகுதான்னு தெரியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல கம்பு சுத்துறதுல பெரிய அசால்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பாட்டியை தான் பாக்குறோம். ரொம்ப திறமையான ஆளா தான் தெரியுறாங்க. ஒரு கம்பு வேலை முடிச்சு அடுத்து ரெண்டாவது கம்பையும் கையில எடுத்தாச்சு. ரொம்ப சுறுசுறுப்பான பாட்டி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒருத்தரால ஒரு பானையை தான் தலையில தூக்க முடியும், இது நமக்கு தெரிஞ்சது. ஆனா அடுக்கு மேல அடுக்கு எத்தனை அடுக்கு வேணாலும் வைக்கலாம் அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா இத்தனை பானைகளை தூக்கிட்டு வராங்க.